உலகத் தமிழ் மகளாம் ஸ்ரீமதியின் நீதிக்காக நித்தம் நித்தம் போராடும் மலையகத்து மைந்தனே, உன் ஊரும் தெரியாது, உன் உருவம் தெரியாது. ஸ்ரீமதியின் நீதிக்காக உன் உணர்வு மட்டும் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது, எதிரிகளை கலங்கடித்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் உமது நீதிக்குரல் ஸ்ரீமதியின் பயணத்தில் ஒரு மைல்கல்லாகவே அமையும். அந்த பள்ளியில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியர் உம்மிடம் வந்து முறையிடுகிறார் என்றால் ஸ்ரீமதிக்கான நீதியின் பயணத்தில் உமது வேகம் என்ன என்பது புரிகிறது. நாங்கள் ரசித்து ரசித்து உச்சாணி கொம்பிலே ஏற்றி வைத்த எங்கள் கதாநாயகர்கள் கூட தங்கை ஸ்ரீமதிக்காக ஒரு வார்த்தையை கிள்ளி கூட போடவில்லை. மலையகத்து ஈழத்தமிழனே, மீண்டும் நீ நிரூபித்துக் கொண்டிருக்கிறாய் நீங்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவென்று. நீ வாழ்க, உம் குலம் வாழ்க. நண்பரே, தமிழக மக்களின் அறுநூறு கடிதங்கள் உங்களிடம் உள்ளதாக கூறுகிறீர்கள். அந்த கடிதங்களை முடிந்தால் ஐநா சபையின் கவனத்திற்கு கொண்டு செல்ல முயற்சி செய்யுங்கள். உங்களுடன் நாங்களும் இருக்கிறோம். நன்றி நண்பரே.
வணக்கம்.
சார் நான் ஆசிரியர் சார் நானு.
ஓகே ஓகே, நீங்கள் தமிழ்நாடா?
ஆமா ஆமா ஆமாம் தம்பி.
ஆ ஓகேண்ணா, சொல்லுங்கள்.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ், எனக்கு பவிஸ் கன்சல்டன்சி மூலமா ஒரு வேலை வாய்ப்பு வந்தது பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கறதுக்கு.
ஆ, எந்த பள்ளிக்கூடத்தில்?
அதுதான் அந்த பள்ளிக்கூடம் பேர் வந்து E C R international school, Sakthi matriculation higher secondary school. Srimathi இறந்து போனாங்க இல்லைங்களா,
ஓம் ஓம் ஓம்.
அந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
எத்தனையாம் ஆண்டு இது நடந்தது உங்களுக்கு?
ஓகே, இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி.
சரி அண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த கன்சல்டன்சி மூலமா தான் ஒரு லேடி என்கிட்ட பேசினாங்க.
ஓ
அப்போ நான் சொன்னேன், எனக்கு வீடு பாத்தீங்கன்னா சென்னையில.
ஓகே.
அப்ப நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் சென்னையில இருந்து அங்க போயிட்டு வரணும், இன்டர்வியூக்கு போயிட்டு வரணும்னாலே எனக்கு டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாயிடும்.
ஆ ஓகே.
அதனால நீங்க அது அவங்க நிர்வாகத்துக்கிட்ட பேசி வாங்கி தருவீங்களான்னு கேட்டேன்.
ஆஹா.
சரி வாங்கி தரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே.
சரின்னு சொல்லிட்டு நான் சென்னையில இருந்து கிளம்பி அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனேன்.
ஓகேண்ணா.
அந்த பள்ளிக்கூடம் வந்து E C R E C R international school அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னாக்கா, இந்த Sakthi matriculation higher secondary school நிர்வாகம் ரவிக்குமார் உடைய தலைமையில தான் இயங்குது.
ஆ தெரியும் தெரியும். ஆமாம், சொல்லுங்க.
ஆமா ஆமா. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் அங்க போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அவங்க ஒரு டெமோ கிளாஸ் எடுக்க சொன்னாங்க. டெமோ கிளாஸ் எல்லாம் எடுத்த ஒரு ரெண்டு பேர் டெமோ கிளாஸை கவனிச்சாங்க.
ஓகே. ஆ
அதுல ஒருத்தர் பேர் வந்து சுகந்தின்னு பேரு. அந்த சுகந்திங்கிறவங்க ரொம்ப வருஷமா அங்க வைஸ் பிரின்சிபலா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, டெமோ கிளாஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணாங்க.
ஓ
அதுக்கப்புறம் இந்த ரவிக்குமாருடைய வைஃப் இருக்காங்க, அவங்க தான் செக்ரட்டரி.
ஓ சாந்தி. ஓ
நீங்க என்ன ஆ சாந்தி, ஆமா சாந்தி.
சாந்தி சாந்தி. ஆமாம்.
சாந்தி என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, நீங்க என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்டாங்க.
ஓகே
நான் சொன்னேன் ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கறேன்னு சொன்னேன்.
ஓகே.
முப்பத்தி ஆறுலாம் எங்களால் கொடுக்க முடியாது, முப்பத்தி மூணு தான் கொடுக்க முடியும் அப்படின்னாங்க.
ஆ ஓகே.
நான் சொன்னேன் ரொம்ப கம்மியா இருக்கு மேடம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க முப்பத்தி நாலாயிரம் வேணா தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ஆ
அதுல அந்த ஃபார்ம் அந்த ரெசியூம்லயே எழுதி அவங்க கையெழுத்து போட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கொண்டு போயிட்டு கொடுத்து ஜாயினிங் ரிப்போர்ட்டுக்கு கொடுத்தாங்க.
ஓ
ஜாயினிங் ரிப்போர்ட்ல சம்பளம் எவ்வளவுன்னு அவங்க போட்டு கொடுக்கல. நான் கேட்டேன், இல்ல அதுல ஆ ஜாயினிங் ரிப்போர்ட்ல சம்பளம்லாம் எவ்வளவு நாங்க போட்டு கொடுக்க மாட்டோம், அது கான்பிடென்ஷியலா தான் வச்சுப்போம் அப்படின்ட்டாங்க.
அடடடடா. ஆஹா. Okay okay.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நான் ஹிந்தி பாடத்தை பசங்களுக்கு நடத்தணும், ஹிந்தி பாடத்தை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க என்கிட்ட பேசினாங்க.
ஓ ஓகே ஓகே.
எனக்கு டைம் டேபிளும் கொடுத்துட்டாங்க.
ஓ அப்படின்னா ஓ சொல்லுங்க.
டைம் டேபிள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அன்னைக்கே ஜாயின் பண்ணுங்கன்ட்டாங்க.
ஓகே.
நான் சொன்னேன், ஆக்சுவலா நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்காக மட்டும்தான் வந்தேன்,
ஆ ஆ
நான் இன்னொரு நாள் வந்து ஜாயின் பண்றேன் அப்படின்னு.
ஓகே.
இல்ல இல்ல எனக்கு எங்களுக்கு மூணு மாசமா ஆள் இல்ல, நீங்க உடனே ஜாயின் பண்ணுங்க, இங்க டீச்சர் இல்லாததால பசங்களுக்கு பாடம் நடத்தாம பசங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாரும் எங்க கிட்ட கேக்குறாங்க, ஏன் டீச்சர் இல்ல, ஏன் எங்க பசங்களுக்கு பாடம் நடத்த மாட்டேன்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க, எங்களுக்கு பேரண்ட்ஸை ஃபேஸ் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க உடனே ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஓகே
சரி, நான் நான் என்ன பண்ணேன், அன்னைக்கே ஜாயின் பண்ணிட்டேன். இது எப்போ நடந்ததுன்னா இது எப்போ நடந்து அப்படி நடந்ததுன்னா ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ஓகே. ஆ ஓகே. தை மாதம் முப்பது. ஓகே, அஞ்சாம் தேதி. Okay okay
இப்போ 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 வெள்ளி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை தானே,
ஓகே.
இன்னைக்கு திங்கள் தானே, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தானே இன்னைக்கு இது நடந்து.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஆமாம் ஆமாம். போன போன வெள்ளிக்கிழமை.
ஆமா இது நட ஆமா ஆமா இப்போ போன வெள்ளிக்கிழமை மூன்று நாட்களுக்கு முன்பு தான் இது நடந்தது, சரிதானே?
ஓகே. ஆமாம்.
அப்போ நான் அன்னைக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க எனக்கு வந்து தங்கறதுக்கு ஒரு ரூம் கொடுத்தாங்க.
ஓகே.
அது வந்து கோடவுனோட ரொம்ப மோசமா இருந்தது.
ஆ
ஒரே குப்பையும் ஒட்டடையுமா ரொம்ப ரொம்ப கேவலமா இருந்தது.
இந்த பள்ளிக்கூடத்துக்கு உள்ளேயா?
நான் சொல்லிட்டேன், ஆமா பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே ஒரு ரூம் கொடுத்தாங்க.
ஓகே.
அப்ப நான் சொன்னேன், என்ன இந்த ரூம் இவ்வளவு மோசமா கோடவுனோட மட்டமா இருக்கு, எனக்கு நீங்க மாத்தி கொடுங்கன்னு சொல்லி நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு நீங்க பொறுங்க, நீங்க திங்கக்கிழமைக்கு அப்புறம் நாங்க மாற்றி கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், நான் டிராவலிங் அலவன்ஸ் ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு எனக்கு, அது நீங்க எனக்கு கொடுக்கணும் தானே அப்படின்னு கேட்டதுக்கு, அதுக்கு வந்து டிராவலிங் அலவன்ஸ் நீங்க யார்கிட்ட கேட்டீங்க?
ஆ ஆ ஆ
பவிஸ் கன்சல்டன்சி மூலமா தானே கேட்டேன்.
ஆ
அப்போ அவங்க வந்து எங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னாங்க. நீங்க அவங்க கிட்டயே பேசிக்கங்க அப்படின்ட்டாங்க. பவிஸ் கன்சல்டன்சி கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட பேசியிருக்காங்க.
ம் ஆ
இவங்க ஏதோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு.
ஓகே ஓகே எல்லாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்தது.
ஆ ஆ
சரிங்களா?
ஆ
அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங்ல நான் கலந்துக்கிட்டேன். அப்ப வந்து வந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, நீங்களா புதுசா ஜாயின் பண்ணிருக்கிற ஹிந்தி டீச்சரான்னு கேட்டாங்க.
ஆ
ஆமாங்க, நான் தான் புதுசா ஜாயின் பண்ணியிருக்கிற ஹிந்தி டீச்சரு அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. ஆமாம்.
வெள்ளிக்கிழமையே பாத்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நடந்த பசங்களுக்கு நான் பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ஓகே.
அங்க உள்ளுக்குள்ள கேமரா வச்சிருக்காங்க, ஆடியோ வீடியோ எல்லாமே ரெக்கார்ட் பண்றாங்க.
ஆமா, எல்லா கிளாஸ் ரூமுக்குள்ளேயும் கேமரா இருக்குது. ஆமாம், தெரியும்.
கேமரா இருக்கு, எல்லாமே ஆடியோவும் ரெக்கார்ட் ஆகுது, வீடியோவும் ரெக்கார்ட் ஆகுது.
ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
நானூத்தி எண்பது பிள்ளைங்க இந்த இசிஆர் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
ஆ
சக்தி மெட்ரிகுலேஷன் அது ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ரெண்டாயிரம் பிள்ளைங்க படிச்சாங்களாமா.
Okay okay.
இந்த srimathi சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு ஆயிரம் பேர் பாதிக்கு பாதியா குறைஞ்சிட்டாங்களாமா.
ஓ அதுதான் உண்மை. தெரியும் தெரியுமா தெரியும், எனக்கு தெரியும். Okay okay.
ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பவம் பிரச்சனை நடந்ததால பள்ளிக்கூடத்துக்கு இருபத்தஞ்சு கோடி நஷ்டம் நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாங்க.
ஆ அதுக்கு மேலேயும் இருக்கும். ஏன்டா அவ்வளோ அவ்வளோ செலவழிக்கிறாங்களோ? ஓகே, சொல்லுங்க.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் அன்னைக்கு டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மத்தியானம் மூணு மணிக்கு நான் கிளம்பிட்டேன்.
ஆ ஆ ஓகே.
நான் கிளம்புறேன், எனக்கு சென்னைக்கு போகணும்னு சொன்னது. ஏன்னா நான் ரெண்டு நாளா போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருக்கேன்.
ஆ Okay okay okay.
அதனால இது ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழுக்காயிடுச்சு, எனக்கும் வந்து ரொம்ப மாற்று துணி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ
சரி நீங்க கிளம்பி நீங்க திங்கக்கிழமை வாங்க அப்படின்னாங்க.
ம் ம்
சரி, இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் கனமழை காரணமா கவர்மெண்டே விடுமுறை அறிவிச்சிருக்காங்க.
ஓகே
அப்போ இன்னைக்கு நான் வந்து லீவுன்னு சொல்லிட்டு நானும் போல.
ஓகே.
சரிங்களா?
ஆமாம்.
இப்போ இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் வந்து அவங்க கிட்ட பவிஷ் கன்சல்டன்சி கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுக்கலையேன்னு பணம் கேட்டதுக்கு நான் வந்து நீங்க என்கிட்ட சொன்னீங்க, நானும் கமிட் பண்ணேன்.
ஆ
ஆனா நான் அவங்க கிட்ட சொல்ல அன்னைக்கே சொல்ல மறந்துட்டேன், அன்னைக்கே கேட்க மறந்துட்டேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்ப கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களே பேசுங்க அப்படின்ட்டாங்க.
ஆ கடவுளே. ஆ
நான் இப்ப பே பேசினேன், சுகந்தி கிட்ட பேசினேன். சுகந்தி மேடம் வந்து வைஸ் பிரின்சிபல்.
ஆ
அந்த அம்மாவுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்.
ஓகே.
அவங்க கிட்ட பேசுனதுக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது, அந்த பவிஸ் கன்சல்டன்சி எங்க கிட்ட முன்னாடியே ஒன்னும் சொல்லல, இப்ப நீங்க கேட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், மேடம் ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் நான் அத்தனை குழந்தைங்களுக்கும் நூற்றுக்கணக்கான குழந்தைங்களுக்கு நான் ஹிந்தி சொல்லி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ
நான் ஏழு ஒரு நாளைக்கு ஏழு பீரியடு கொடுத்துருக்கீங்க, ஏழு பீரியடு நான் கண்டினியூஸா எடுக்கணும்.
ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாம எனக்கு தங்கறதுக்கு ரூமு கோடவுனோட மோசமா கொடுத்துருக்கீங்க, மாற்றி கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமாமாமா.
சாப்பாடு மத்தியானம் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு கொடுக்கறதா சொன்னீங்க.
ம்.
காலையிலயும் நைட்டும் வெளியே சாப்பிட்டுக்குங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
நீங்க கொடுக்குற முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நான் வந்து வார வாரம் துணி துவைக்கிறதுக்காக சென்னைக்கு போயிட்டு வரணும்னாலே ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா கூட ஒரு நாலு வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
ஆ. ம்ஹ்ஹ்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு ஐம்பது ரூபாய் என்னுடைய உணவுக்காக நான் செலவு பண்ணா கூட ரெண்டு வேலைக்கு நூறு ரூபாய் வீதம் மாசம் மூவாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
ஆ.
இப்ப இவ்வளவு செலவு போக சம்பளத்தை மிச்சம் பிடிச்சுதான் என் குடும்பத்துடைய நான் வயிற்று பொழப்ப நான் பார்க்கணும்.
ஆமாமாமா. ஓ.
இப்ப ஆயிரம் ரூபாய்ங்கிறது நான் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த எனக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய்ங்கிறது பெரிய விஷயம். நீங்க அது கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்றீங்களே, கேளுங்க.
இல்ல. ஓ. பெரிய பெரிய விடயம் தான். நான் அந்த சொல்லுங்க.
அப்போ நீங்க கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்றீங்களே, என்ன நியாயம்? ஆமா, அவங்க வந்து எ- என்கிட்ட வந்து முன்னாடியே சொல்ல பவிஸ் கன்சல்டன்சி அவங்க சொல்லாதது அவங்க தப்பு.
ஆ.
ஆமா, அவங்க தப்பு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு சூழ்நிலை புரியுது தானே, நீங்க எனக்கு உதவி செய்யலாம் தானே அப்படின்னா, நாங்க எல்லாம் யாருக்குமே கொடுத்தது கிடையாது மேடம்.
ஆ.
நான் அங்க ஒரு ஸ்டாஃபா வேலை பார்க்க போறேன், ஸ்டாஃபா ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்க இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா என்ன நியாயம் அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் முடியாது, உங்களால ஆனதை பாத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்க பேசும்போது எனக்கு வந்து அங்க வேலை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை, நான் விலகிக்கிறேன், நான் வேலை பார்த்ததுக்கு ரெண்டு நாள் உண்டான சம்பளத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க அப்படின்றாங்க.
ம். ஓஹோ! ஓகே. ஆ. தரமாட்டாங்களே! ஆ.
இப்ப நான் சொன்னேன், சரி அப்போ நான் வந்து சிபிஎஸ்சி போர்டுல இதை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், சட்டப்படியான நடவடிக்கை நான் எடுப்பேன் அப்படின்னு.
ம்ஹ்ம். ஆ. ஓ. ஓ.
ஆஹ் உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, எங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது
ஓ. ஓஹோஹோ!
அப்படிங்கிறாங்க.
இல்ல அவங்கள் அ இல்ல அவங்கள் வந்து கொ
சரிங்க மேடம், இனிமேல் இனிமேல் இவங்க கிட்ட பே- பேசி பிரயோஜனம் இல்லைன்னு வச்சுட்டேன்.
வச்சுட்டு
அதான் நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சேன்.
ஆ.
இது விஷயமா நான் உங்களுக்கு அவங்களுடைய நம்பரும் அனுப்பிச்சேன். சொல்லுங்க சார், என்ன கேள்விகள் இருக்கு கேளுங்க.
இல்ல இப்ப நீங்க போ இப்ப நீங்க போன இடம் வந்து அந்த நான் என்னோட வீடியோ பார்க்கிறேனீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ! அந்த
அதுக்கப்புறம் தான் எனக்கு உங்க மூலமா நியாயம் கிடைக்கும்ட்டு தான் நான் உங்களை நம்பி நான் ஃபோன் பண்ணேன்.
ஆ. ஓகே. நான் இப்ப இந்த
இது உங்களுக்கு எனக்கு ஒரு பெரிய இது.
ஆ, சொல்லுங்க. சொல்லுங்கண்ணா. சொ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஹலோ, இப்போ எனக்கு என்னன்னா, நான் ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் web news, Raj web news, அதாவது கலைமாமணி கலைமாமணி அவார்டு வாங்கின மிமிக்ரி செந்தில் இருக்காரு பாருங்க,
ஓ. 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 ஓ.
கலைமாமணி அவார்டு வாங்கின மிமிக்ரி செந்தில், அவர் அவர் கூட நான் வந்து இந்த யூடியூப்ல நான் வந்து ரிப்போர்ட்டரா வேலை பார்த்தேன்.
ஆ. Okay okay okay. ஆ
நிறைய வீடியோஸ் நாங்க பண்ணியிருக்கோம், சரிங்களா?
ஓகே ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி தெரியாமலேயே நான் முதல் நாள் போய் அங்க சேர சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் முதல் நாள் தான் எனக்கு தெரிய வந்தது, இது என்ன மாதிரி பள்ளிக்கூடம், என்னென்ன என்ன ஏது அப்படிங்கிறது அங்க இருக்கிறவங்களே என்கிட்ட சொன்னாங்க.
ஓஹோ. ஆமா ஆமா ஆமா. இப்ப இல்ல உங்களோட டீச்சர் மாதிரிக்கே இப்படி ரூம்ண்டா பிள்ளைகளுக்கு எப்படி ரூம் கொடுப்பாங்க இது பாருங்க.
அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன், இவ்வளவு மோசமா இவ்வளவு மட்டமா இருக்கு.
ஓ
ஐயோ, நீங்க என்னன்னா இதுல நீங்க செய்ய உங்களோட உங்களை நான் மனசார பாராட்டுறேன்.
ஓ.
என்னன்னா நீங்க இவங்க இவங்களோட தோல் உரிச்சி காட்டுறீங்க, இவங்களுடைய சுயரூபம் என்னன்னு வெளிப்படுத்துறீங்க.
ஆம். Thanks அண்ணா, thanks அண்ணா.
இது உண்மையிலேயே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டவன்ற முறையில இப்போ அவங்களுக்கு வேணா ஆயிரம் ரூபாய், இப்ப ரெண்டு நாளைக்கு இப்போ ஒண்ணு ஒரு சின்ன விஷயம், முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வச்சீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது?
ஆ ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட வந்து ஆய ஆயிரத்தி ஆஹ் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் வரும் இல்லைங்களா?
ஓஹோ ஆமாம் ஆமாம்.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
ஆஹ் வந்துருது இல்லைங்களா?
ஆ
அப்போ ரெண்டு நாளைக்கு எவ்வளவு ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், சாரி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்.
ரெண் ஆ ரெண்டாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி ஆமாம்.
இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் அலவன்ஸ் சேர்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் வந்துடும்.
ஆ
இது அவங்க கொடுக்கலாம், கொடுக்க முடியாதுன்னா ஒண்ணும் இல்ல.
கொடுக்கலாங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, டிராவலிங் அலவன்ஸ் இந்த பவிஸ் கன்சல்டன்சி முன்னாடியே இவங்க கிட்ட சொல்லல. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நான் மறந்துட்டேன் சார் அப்படிங்கிறாங்க.
ம் ஆமாம்.
ஓகே, சொல்லாதது அது அவங்க தப்புன்னு இவங்களும் ஒத்துக்கிறாங்க, அவங்களும் ஒத்துக்கிறாங்க.
இல்லை இந்த இல்லைன்னா இப்போ ஆ
சரி, அது கூட அது கூட என்னுடைய ஒரிஜினல் சர்டிபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் என்னுடைய ஒரிஜினல் சர்டிபிகேட் அவங்க கிட்ட தான் இருக்கு.
இப்போ என்ன அது இப்போ என்ன எடுக்க போறீங்க?
அதுக்கப்புறம்
இப்போ அதை என்ன இப்ப எடுக்க வேண்டாம் வாங்க போறீங்க?
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப எனக்கு அந்த பள்ளிக்கூடம் வந்து எந்த மாதிரி பள்ளிக்கூடம், இவங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியாமலேயே நான் போய் அந்த பள்ளிக்கூடத்துல சேர்ந்துட்டேன்.
ஆ ஆ
இவங்க அதுவும் நிர்பந்தப்படுத்தி தான், என்னை கட்டாயப்படுத்தி தான் அன்னைக்கே வந்து வேலையில சேர சொன்னாங்க.
ஆ
யாரு? இந்த சுகந்தின்ற இந்த லேடி, இந்த வைஸ் பிரின்சிபல், சரிங்களா?
ஓகே ஓகே. ஆ
இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவங்க வந்து எனக்கு வந்து டிராவலிங் அலவன்ஸ் வந்து கொடுக்காத கொடுக்காததால இவங்க இது ஆரம்பத்திலே இப்படி எல்லாம் தகராறு பண்றாங்க.
ஆ ஆ
இவங்க கொடுத்த ரூமும் சரி கிடையாது, இவங்க டிராவலிங் அலவன்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது அது தவிர வந்து பெரிய பிரச்சனை நடந்த பள்ளிக்கூடம், இங்க நம்ம வேலை பார்த்தா நமக்கு சரியா வராது அப்படின்னு தான் நானே டீசெண்டா விலகிக்கிறேன்.
ம் ம் ஆ
அப்ப இவங்க என்ன பண்ணணும், இந்தாங்க சார் ரெண்டு நாள் நீங்க வேலை பார்த்தீங்களா, இந்தாங்க உங்க சம்பளத்தை பிடிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுதானே மரியாதை,
ஓஹோ ஓஹோ.
அதுதானே மரியாதை சொல்லுங்க.
ஓ உண்மை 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 உண்மைண்ணா. ம்
இவங்க அப்படி இருக்கும்போது எங்க எனக்கு இந்த மாதிரி அவங்க வந்து சம்பளத்தையும் கொடுக்காம டிராவலிங் அலவன்ஸையும் கொடுக்காம என்னை ஏமாத்துறது என்ன நியாயம்?
ஆ ம் ம், ம். இப்போ அப்போ அதை விட நீங்க கொடுத்த சர்டிபிகேட் இப்போ என்ன பண்ண போறீங்க? திருப்பி த- தருவாங்களா?
அது வந்து வாங்கிக்கோங்க, அது வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சர்டிபிகேட்டை நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க.
ஆ.
அது வாங்கும் போது சாந்தி மேடத்தை பார்த்து பேசுங்கிறாங்க.
ஐயோ, நீங்கள் அந்த பள்ளி என்ன எனக்கு விளங்கல. அந்த அந்த கொலகார பள்ளிக்கூடத்துக்கு என்னண்டா நான் போய் போறீங்க வேலை செய்யறதுக்கு? அதான் நான் ஒன்றும் புரியல.
இல்ல நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். எனக்கு அந்த சர்டிபிகேட் போனாலும் கவலை இல்லை.
ஆ.
எனக்கு அந்த சர்டிபிகேட் போனா கூட எனக்கு கவலை இல்லை, போனா போயிட்டு போகுது.
ஆ.
ஏன்னா ஆனா நான் என்ன கேக்குறேன் அப்படின்னாக்கா, இவங்க எதுக்கு வந்து வேலை பார்த்த எனக்கு சம்பளம் கொடுக்காம இந்த மாதிரி என்னை கஷ்டப்படுத்துறாங்க?
ஆ. ம் ம். ஆ.
அதுதான் என்னுடைய கேள்வி.
அண்ணா பேர ஆ.
என்னுடைய உழைப்பு, ரெண்டு நாள் உழைப்பு, ரெண்டு நாள் உழைப்பு பிளஸ் டிராவலிங் அலவன்ஸ் எல்லாமே வீணா தானே போகுது.
ஆ. ஆஹோ. ம் ம் ம். உண்மை உண்மை உண்மை.
அப்போ இவங்க வந்து கொடுத்த ரூம் வந்து கோடவுனோட மோச மோசமா இருக்கு.
ஒரு சாருக்கு ஒரு ஆசிரியருக்கு எப்படின்னா பிள்ளைகளுக்கு கடவுளே நெச்சு கூட பார்க்க முடியாது.
ஆஹ் அதுதான் அதுதான் நானும் யோசிக்கிறேன்.
ஆ. ம் ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்போ இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல முன்னாடி பாத்தீங்கன்னா அறுநூறு பிள்ளைங்க மேல இருந்தாங்களாமா இந்த இன்சிடென்ட் நடப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி.
ஆ. ஆ.
இப்ப வெறும் நானூத்தி எண்பது தான் இருக்கிறதா சொல்றாங்க.
அதை விட இல்ல, அதை விட குறைவான நல்ல நல்ல குறைவு, நல்லா குறைவு. அதை விட குறைவு, இன்னும் குறைவு. அவங்க சும்மா சொல்றாங்க, இன்னும் குறைவு, நிறைய குறைவு. பிள்ளைகள் வேற வேற ஸ்கூலுக்கு மாறிட்டாங்க பயத்துல.
அதான் அதாவது அதாவது என்னன்னா இவங்க வந்து அரசியல்வாதி அரசியல்வாதிகளையும் சில அதிகாரிகளையும் கையில போட்டு வச்சுக்கிட்டு இவங்க ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
ஓ. ம் ம். ஆட்டம் ஆடுறாங்க. ஓ, அவங்கள ஒரு பயமும் இருக்கா என்ன?
இது நீங்க வந்து ஆமா, அதாவது நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தைரியமா நீங்க களத்துல இறங்கி வேலை பார்த்திருக்கீங்க.
ஓ. ஆ. நன்றிண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
இப்ப உங்களை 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 மிரட்டலீங்களா அவங்க?
இல்ல, நிறைய கோல் எல்லாம் பெருமன்னா உங்களோட பேரை சொல்லுங்க, உங்களோட எங்க எங்க இருக்கிறீங்க, அட்ரஸ் சொல்லுங்க, அப்படிலாம் நிறைய எல்லாம் பெறும்
ஓ, நிறைய நம்பர்லாம் வந்ததோ?
வந்திருக்கும். அடுத்தது என்னுடைய யூடியூப்பை முடக்கிறதுக்கும் அலுவல் பார்க்குறவங்க நிறைய தர நிறைய டைம்
ஆ ஆ ஓ ஓ ஓ
அப்படி. ஓ. அடுத்த நான் வெளிநாட்டில் இருக்கிறதால அவங்க கொஞ்சம் பெருசா என்ன தொ- தொட மாட்டேன், பெருசா என்ன பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியல.
அதை விட அவங்க பண்ணின கொலைகள் அதுக்கெல்லாம் ஒரு அறு அறுநூறுக்கு மேல சனங்கள் எனக்கு க- கடிதம் போட்டிருக்குது.
இவங்க வந்து கவுண்டர் ஜாதி தம்பி, இவங்க வந்து கவுண்டர் ஜாதி.
ஆ, கவு கவுண்டர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாந்தியும் ஆமா சாந்தியும் சாந்தியோடைய ஹஸ்பண்ட் ரவிக்குமாரும் கவுண்டர் ஜாதி.
ஆ.
ரவிக்குமாருக்கு வயசான ஒரு அம்மா இருக்கிறாங்க.
ஆ, இந்த கிள கிளவி தெரியும் தெரியும்.
ஓகேங்களா?
ஆ, அப்
இவங்க கவுண்டர் கவுண்டர் ஜாதியை சேர்ந்தவங்க.
நீங்கள் அங்க போகக்குள்ள ரவிக்குமாரை காண இல்லையா?
ரவிக்குமாரை நான் பார்த்தேன், நேர்ல சந்திச்சேன்.
ஆ.
சந்திச்சப்ப அவர் என்ன சொன்னாரு, சார் இந்த மாதிரி நீங்க ஹிந்தி டீச்சரா ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க, அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு இவ்வளவுதான் பேசினாரு, வேற எதுவும் பேசல.
ஆ. ஓ, பிள்ளைகள் அங்க ரெண்டு பசங்களே இல்லையா? ரெண்டு பசங்கள்
இல்ல அவங்க எதுவும் அவங்கள நான் வந்து பாக்கல, நானு
பார்க்கல. Okay okay. ஆ,
பாக்கல பாக்கல அவங்கள நான் பாக்கல. இவங்க ரெண்டு பேரையும் என்ன சந்திச்சு பேசினேன். ரவிக்குமாரையும் ரவிக்குமார் வைஃப் அந்த பாப் கட்டு பண்ணிருக்காங்க பாருங்க, அந்த அம்மாக்கு என்ன ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு வயசு இருக்கும்.
யாரை சொல்றீங்க?
சாந்தி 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 ரவிக்குமார் வைஃப் சாந்தி இருக்காங்க பாருங்க, பாப் கட்டு பாப் கட்டு பண்ணிட்டு இருக்காங்களே நாற்பத்தி ஏழு.
ஆ ஆ ஆ ஆ சாந்தி. ஆமாம் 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 ஆமாம். அப்படின்னா
இப்போ நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் கூட அவங்க எப்படி பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க, எந்த தைரியத்தில் நடத்துறாங்க, எப்படி?
அதுதான் நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, சட்டமும் சரி, படு மோசம் பண்ணோம்.
ஆஹ்
ஒரு கொலை பண்ணின ஸ்கூலை இழுத்து மூடி அவங்கள தூக்குல போடாம பாதுகாப்போட ஸ்கூல் நடத்த விட்டுருக்குது என்றால் எவ்வளவு ஒரு கேவலமான செயல்.
அதுதான் இவங்க பணம் விளையாடி இருக்கோம். இவங்க வந்து யார் யாருக்கு எல்லாரையும் பணத்தால அடைச்சிருப்பாங்க, வாயை அடைச்சிருப்பாங்க.
ஓ, அதுதான் அதுதான் அதுதான்.
இப்ப நம்மள மாதிரி நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க கிட்டதான் இவங்க வேலை காட்ட முடியும். பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருக்கும் வந்து பணத்தை கொடுத்து பணத்தால அடிச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே. இப்ப நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா, இப்ப
இப்ப உங்க தரப்புல இருந்து எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுங்களா தம்பி?
இல்ல நான் இப்ப இதை போட போறேன் நெட்ல, யூடியூப்ல.
சரிங்க தம்பி.
அடுத்து என்னன்னா, நீங்கள் இப்ப இந்த சர்டிபிகேட்டை போய் வேண்டிட்டு வந்து எனக்கு சொல்றீங்களா, அதுக்கு அப்புறம் நான் போட்டு வரேன். இப்ப இப்ப போட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்க
இல்ல இல்ல நீங்க போட்டுருங்க, நீங்க போட்டுருங்க. எனக்கு சர்டிபிகேட் போனாலும் கவலை இல்லை, நீங்க அது போடுங்க, பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
ஓகே, சரி சரி சரி, ஓகேண்ணா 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 ஓகே, நன்றி.
சரிங்களா? நல்லது நல்லது, நன்றி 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 நன்றிங்க தம்பி.
கொஞ்சம் கவனமா இருங்கோ, கொஞ்சம் கவனமா இருங்க நீங்கள்.
சரிங்க சரிங்க தம்பி, நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம், பாய்.
ஓகேண்ணா, பாய்ண்ணா பாய்ண்ணா, நன்றி, வணக்கம், பாய்.